வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூரில் அரசு கலைக்கல்லூரி மற்றும் ராமகிருஷ்ணா பாலிடெக்னிக் கல்லூரி மாணவ மாணவியர்கள் இணைந்து வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி. ஜனவரி இருபத்தி ஐந்து தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு திருவொற்றியூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் என் எஸ் எஸ் மாணவ மாணவியர்கள் பேராசிரியை செல்வமீனா தலைமையிலும் வி ராமகிருஷ்ணா பாலிடெக்னிக் கல்லூரி என் எஸ் எஸ் மாணவ மாணவியர்கள் N S S officer T Dinakaran Saravanan Palani மற்றும் தாம்சன் ஆகியோர் ஒருங்கிணைப்பில் இரு கல்லூரி மாணவ மாணவியர்கள் ஒன்றிணைந்து இன்று இருபத்தி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை திருவொற்றியூர் ரயில்வே ஸ்டேஷன் அருகிலிருந்து திருவொற்றியூர் மேற்கு மாட வீதி, திருவொற்றியூர் தெற்கு மாட வீதி மற்றும் திருவொற்றியூர் நெடுஞ்சாலை வழியாக வாக்காளர்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக என் வாக்கு என் உரிமை என கோஷமிட்டவாறு திருவொற்றியூர் மண்டல அலுவலகத்திற்கு வாக்காளர்கள் விழிப்புணர்வு பேரணியாக ஊர்வலமாக வந்தனர். முன்னதாக திருவொற்றியூர் மண்டல குழு தலைவரும் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக செயலாளர் திமு தனியரசு ஊர்வலத்தை கொடியசைத்து துவக்கி வைத்தார். திருவொற்றியூர் மண்டல அலுவலகம் முன்பு கல்லூரி மாணவ மாணவியர்கள் தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு ஓவியங்கள் வரைந்து வைத்திருந்தனர். மேலும் கல்லூரிகளில் தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற ஓவியப் போட்டி மற்றும் கட்டுரை போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு சான்றிதழுடன் எவர் சில்வர் டிஃபன் பாக்ஸ் பரிசளித்தார்கள். முன்னதாக தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு உறுதிமொழி எடுத்துக் கொண்டார்கள். இந்நிகழ்ச்சியில் மண்டல அலுவலர் பத்மநாபன், தாசில்தார் திலீப்குமார், ஏ ஆர் ஓ அர்ஜுன் சிங், மதன் கோபால் உள்ளிட்டவர்களுடன் திருவொற்றியூர் மண்டல தேர்தல் அலுவலர் சோபியா மற்றும் புரோகிராமர் குமரவேல் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டார்கள்.
என் வாக்கு, என் வாக்கு, என் உரிமை, என் உரிமை, என் வாக்கு, என் வாக்கு, என் உரிமை, என் உரிமை.
மக்களாட்சியின் மீது பற்றுடைய இந்திய குடிமக்களாகிய நாம் நம்முடைய நலன் கருதும் மரபுகளையும் சுதந்திரமான, நியாயமான மற்றும் அமைதியான தேர்தல்களின் மாண்பையும் நிலைநிறுத்துவோம் என்றும் மேலும் ஒவ்வொரு தேர்தலிலும் அச்சமின்றியும் மதம், இனம், சாதி, வகுப்பு, மொழி ஆகியவற்றின் தாக்கங்களுக்கு ஆட்படாமலும் அல்லது எந்த ஒரு தூண்டுதலின்றியும் வாக்களிப்போம் என்று உறுதிமொழி கொள்கிறோம்.